ஆசிரியம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இருவினா ஒரு விடை பகுதியில் தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையில் வரிசைகள் தொடர்பாக எழும் ஒரு வினா வகை தொடர்பாக நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் வினாவானது, முக்கோண வடிவில் செய்யப்பட்ட ஐசிங் கேக் ஒன்றில் அழகுக்காக தீக்குச்சிகள் ஓரங்களில் குத்தப்பட்டிருந்தன. எப்பக்கத்தில் இருந்து பார்த்தாலும் 26 குச்சிகள் தெரிந்தன. அக்கேக்கில் குத்தப்பட்டிருந்த தீக்குச்சிகளின் மொத்த எண்ணிக்கை யாது அப்படின்ட்டு கேட்க. ஓகே, இந்த மாதிரி வினாக்கள் அமையும் போது எவ்வாறான வழியில் நாம் இதனை தீர்க்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். முதலாவது, இவ்வாறான முக்கோண வடிவில் ஒரு ஐசிங் கேக் காணப்படுகின்றது அப்படின்ட்டு குறிப்பிடுறாங்க. ஓகே, இப்பொழுது இந்த கேக்கில் எந்த பக்கத்திலிருந்து பார்த்தாலும் 26 குச்சிகள், அதாவது ஒரு பக்கத்திற்கு 26 குச்சிகள் தென்படுது அப்படின்ட்டு குறிப்பிடுறாங்க. ஓகே, முதலாவது நான் இங்கே செய்ய போகிறது என்னென்னா, இந்த மூலைகள், அதாவது இந்த ஓரங்களில் காணப்படுற இந்த மூலைகள் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு குச்சிகள், ஒவ்வொரு தீக்குச்சிகள் நான் இங்கே வரைந்து கொள்கிறேன். அது எதுக்குண்டு உங்களுக்கு பிறகு விளங்கும். இப்பொழுது இந்த பக்கத்திற்கு, அதாவது இந்த பக்கத்திற்கு இந்த இரு குச்சிகளுக்கும் இடையில் எத்தனை தீக்குச்சிகள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஆம், 24 குச்சிகள். ஏனென்று சொன்னால் இந்த இடையில 24 என்று சொன்னால் இந்த மூலையில் 25, இந்த குச்சியோட 26 குச்சிகள், அதாவது ஒரு பக்கத்திலிருந்து பார்க்கும் பொழுது மொத்தமாக 26 குச்சிகள் காணப்படுகின்றன. விளங்குது தானே? இடையில 24ம், இந்த மூலைக்கு 25, இந்த மூலையில் 26வது குச்சி காணப்படுகின்றது. அதே போல தான் இந்த இடைவெளியிலையும், அதாவது இந்த இரு குச்சிகளுக்கு இடையில் காணப்படுகின்ற இந்த இடைவெளியிலும் மொத்தம் 24 தீக்குச்சிகள் காணப்படும். 24 குச்சிகள், அதோட இந்த ஒரு குச்சி 25வது குச்சி, அதே போல் இது 26வது தீக்குச்சியாக காணப்படும். ஆகவே இந்த பக்கத்திலிருந்து பார்த்தாலும் மொத்தமாக 26 நமக்கு தென்படும். அதே போல தான் இந்த பக்கத்திலிருந்து பார்க்கும் பொழுதும் இந்த இடையில 24 குச்சிகள், இந்த மூலையில் 25வது, அதே போல் இந்த மூலையில் 26வது குச்சி தென்படும். விளங்குதானே? சரி, இப்பொழுது இந்த மொத்த எண்ணிக்கை நம்ம இப்போ காணலாம். சரி, இந்த இடைவெளியில் காணப்படுறது 24 குச்சிகள். ஒவ்வொரு இடைவெளிகளிலும் 24 படி காணப்படுகின்றன. அதே போல இந்த முக்கோணியில் மூலைகள்லையும் ஒவ்வொரு குச்சிகள் காணப்படுகின்றன. ஆகவே மொத்தம் 3. ஆகவே அந்த மூன்றையும் நாம் இதில் கணக்கில் எடுக்கணும். ஆகவே எடுத்தோம்னு சொன்னால் மொத்தமாக எத்தனை குச்சிகள் காணப்படும்? 75 தீக்குச்சிகள். ஆகவே இந்த ஐசிங் கேக், இந்த முக்கோண வடிவ ஐசிங் கேக்கில் அழகுக்காக வைக்கப்பட்டுள்ள ஏற்றப்பட்டுள்ள தீக்குச்சிகளின் மொத்த எண்ணிக்கை 75ஆக காணப்படும். விளங்குதானே?
ஓகே, இதனை வேறு எவ்வாறு இலகுவாக தீர்க்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். வேறு இலகுவான ஒரு வழிமுறையில் நம்ம இதனை தீர்க்க முடியும், அதையும் நாம் இப்பொழுது பார்க்கலாம். அதாவது இந்த தரவெண்டபடி ஒரு பக்கத்திற்கு 26 குச்சிகள் தென்படுகின்றன அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஆகவே ஒரு பக்கத்திற்கு 26 குச்சிகள் தென்படுகின்றன. இந்த முக்கோண வடிவத்தில் மொத்தம் எத்தனை பக்கங்கள் காணப்படுகின்றன? மொத்தம் 3 பக்கங்கள் காணப்படுகின்றன. ஆகவே இந்த 26ஐ நான் 3ஆல் பெருக்கிறேன். பெருக்கிறேன்னு சொன்னால் எனக்கு கிடைக்கப்படுறது 78ஆக காணப்படும். 6 3 18க்கு 8 மிகுதி 1 2 3 6 6 1 7. ஆகவே மொத்தம் 78 நமக்கு கிடைக்கப்பெறும். ஆனால் இந்த 78 நம்ம விடையாக தர முடியாது. அதாவது ஏனென்று சொன்னால் இந்த மூலைகள் எல்லாமே பொதுவாகத்தான் காணப்படும், ஒவ்வொரு பக்கத்திற்கும் பொதுவாகத்தான் காணப்படும். ஆகவே இந்த 78இலிருந்து இந்த பொதுவாக காணக்கூடிய இந்த 3 மூலைகளையும் நான் கழிக்கிறேன். கழித்தேன் என்று சொன்னால் மொத்தம் நமக்கு கிடைக்க போகிறது அதே 75. சரியா? இதனை இவ்வாறான முறையில் நீங்கள் இலகுவாகவும் தீர்த்து கொள்ள முடியும். ஆகவே 75 தீக்குச்சிகள் காணப்படும். ஓகே, இப்பொழுது விடையாக நாம் இரண்டாவது விடையை நாம் இங்கே தெரிவு செய்யலாம். தற்பொழுது மாணவர்களுக்கான வினா: சதுர வடிவ காணி ஒன்றில் எப்பக்கத்தில் இருந்து பார்த்தாலும் சம இடைவெளியில் 12 தூண்கள் காணப்பட்டன. அக்காணியைச் சுற்றி காணப்படும் தூண்களின் மொத்த எண்ணிக்கை யாது? ஓகே, இதற்கான சரியான விடையை கண்டுபிடித்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிடலாம். மேலும் இந்த வீடியோவை தொடர்ந்து நாம் வழங்க இருக்கும் பதிவுகளாக தரம் 5 புலமை பரிசிலுடன் தொடர்புடைய சுற்றாடல் பகுதிகளுக்கான தொகுக்கப்பட்ட MCQ வினாக்கள் எமது அடுத்த பதிவில் நாம் வழங்க இருக்கின்றோம். மேலும் சுற்றாடல் தொடர்பான வீடியோ பதிவுகளும் நாம் பிற்பட்ட வீடியோக்களில் நாங்கள் வழங்க காத்திருக்கின்றோம். ஸோ இந்த மாதிரி பதிவுகளை உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கப்பெறணும் என்று சொன்னால் எமது ஆசிரியம் பேஜுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் இன்னும் ஆசிரியம் பேஜுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது என்று சொன்னால் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அதே அளவுக்கு உங்களது கருத்துக்களை எமது கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிடுங்கள். ஓகே, உங்கள் அனைவருக்கும்.